அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள்ல அற்புதமான ஒரு சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கோடி ரூபாய் கடனை கூட முழுமையா அடைக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்தமும் நாளைக்கு நமக்கு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற நேரத்துல இத நீங்க கையில எழுதினாலே போதும், உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது முழுமையா அடையும், பணமும் சேர ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லாம நாளைக்கு ஆடி மாசத்தோட 18ஆம் தேதி ஆடி பெருக்கு இருக்கு. இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களும் வழிபாடுகளும் நம்ம வாழ்க்கையில வளங்களை சேர்க்கும், நம்ம வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாள்ல தங்கம் வெள்ளி நாம வாங்கும் போது மேலும் மேலும் தங்கமும் வெள்ளியும் வாங்கக்கூடிய யோகம் நமக்கு ஏற்படும். அக்ஷய திருதிக்கு நிகரான பலன்களை கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஆடி 18. அதே மாதிரி காவேரி தாய்க்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறது தான் இந்த ஆடி 18. நாளைய நாள்ல புனித நதிகள்ல நாம நீராடும் போது நமக்கு இருக்கக்கூடிய 7 ஜென்ம பாவம் தீரும், புண்ணியங்கள் சேரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லாராலையும் இந்த மாதிரி புண்ணிய நதிகள்ல நீராடுறதுங்கிறது முடியாது. அந்த வகையில நம்ம வீட்லயே சூட்சமமான முறையில நாம குளிக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் தீரும், புண்ணியங்கள் சேரும். நாளைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி இத சொல்லிட்டு குளிங்கன்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஃபர்ஸ்ட் வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே முதல் வேலையா இத சொல்லிட்டு நீங்க தண்ணீரை குடிச்சாலே போதும், உங்க வீட்டுல மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும்னு சொல்லி இன்னொரு வீடியோவும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு ஆடி 18ஆம் தேதியில நமக்கு மைத்ரேய முகூர்த்தமும் சேர்ந்து வருது. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல பணம் சேர்றதுக்கும் கடன் தீர்றதுக்குமான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நாம செய்யும் போது இது உடனடியா நமக்கு பலனை கொடுக்கும்.
ஒவ்வொரு மாசமும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் நமக்கு வருது. இதுல ஒரு சில நாட்களோட சேர்ந்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் அற்புதமான பலனை உடனடியா நமக்கு கொடுக்கும். அந்த வகையில நாளைய நாளை தவற விடாதீங்க. நாளைக்கு மத்தியானம் 1:06 இருந்து 3:17 வரைக்கும் நமக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. இந்த குறிப்பிட்ட நேரத்துல இப்ப நான் சொல்ற மாதிரி உங்க கையில நீங்க எழுதினாலே போதும், உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும், பணமும் சேர ஆரம்பிக்கும். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கிடையாது. அதே மாதிரி என்னோட கணவர் பேர்ல கடன் இருக்கு, நான் இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு சொல்லி ஒரு சிலர் கேக்குறீங்க. தாராளமா செய்யலாம். உங்க கையில நீங்க எழுதும் போது உங்க கணவருக்கு இருக்கக்கூடிய கடன் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு தாராளமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். கணவர்னு மட்டும் கிடையாது, உங்க அம்மா அப்பா பேர்ல கடன் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்படி உங்க ஃபேமிலிக்காக நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில எழுத வேண்டிய பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்பயும் சொல்ல போறேன். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோட செய்யணும். நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் அதுல நமக்கு பலன் கிடைக்காது. எவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செஞ்சா கூட பலன் இருக்காது. அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அதே மாதிரி பரிகாரத்தை மட்டும் செஞ்சா போதுமா, வேலை செய்ய தேவையில்லையான்னு ஒரு சிலர் கேக்குறீங்க. அப்படியெல்லாம் நான் எங்கேயுமே சொல்லல. வேலை செஞ்சா கூட ஒவ்வொருத்தருக்கும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறையவே இருக்கு. அந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து ஈஸியா வெளியில வர்றதுக்காக தான் இந்த மாதிரியான பரிகாரங்களை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட மைத்ரேய முகூர்த்த நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் முழுமையா அடையணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. குலதெய்வம் தெரியாதுன்னு சொல்றவங்க உங்க இஷ்ட தெய்வத்துக்கிட்ட கூட நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டுறோம் இல்லையா, ரிஸ்ட்ல வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு திரும்பியும் அந்த சிம்பலை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு உங்களால முடியும்னா நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனை அடைக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க.
உங்க கணவருக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கன்னா அவருக்கு இருக்கக்கூடிய கடனை அடைக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் எதையாவது நீங்க சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இது. இதை விட எளிமையான ஒரு பரிகாரம் இருக்குமான்னு, இதை விட எளிமையான ஒரு பரிகாரம் இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அதனால உங்க மனசை ஒருநிலைப்படுத்தி இப்ப நான் சொன்ன முறைப்படி இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.